சென்னை காவல்துறையினர் சோதனை என்ற பெயரில் தங்களை தொல்லை செய்யக்கூடாது என்று நீதிமன்றத்தில் தடையாணை பெற்று தலைநகரின் பல இடங்களில் மசாஜ் பார்லர்கள் சுதந்திரமாக செயல்படுகின்றன. அங்கு சட்டவிரோத செயல்கள் ஏதும் நடக்கின்றதா என்று சாதாரணமாக ஆய்வுக்கு சென்றால் கூட போலீசார் மீது ஏதாவது ஒரு புகாரை சொல்லி சிக்கலில் மாட்டிவிடுவதால் மசாஜ் பார்லர்கள் பக்கம் என்ன நடக்கின்றது என்று எட்டிப் பார்ப்பதற்கே போலீசார் அஞ்சும் நிலை உள்ளது. சிலர் சம்பந்தப்பட்ட காவல் நிலைய போலீசாருடன் தோழமையுடன் இருப்பதால் அப்படி இப்படி நடக்கின்ற ஒரு சில மேற்படி செயல்களை கண்டு கொள்ளாமல் விடப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மசாஜ் பார்லருக்கு கழுத்திலும் கையிலும் நகை அணிந்து கொண்டு மலையூர் நாட்டமை போல சென்று வந்த தொழில் அதிபர் ஒருவருக்கு அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. வெள்ளையா ரிச்சு கேர்ள் மாதிரி அழகான பொண்ணுக்கு ஆசைப்பட்டு சென்றவருக்கு நடந்தது என்ன விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை ஓட்டேரியைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் சார்லஸ். இளநீர் மொத்த வியாபாரம், மரம் அறுவை ஆலைகளுக்கு மரம் சப்ளை உள்ளிட்ட பல தொழில்களை செய்து வரும் இவர் எப்போதும் உடலில் அதிக நகைகளை அணிந்திருப்பார் என்று கூறப்படுகின்றது. ஐம்பது வயதான இவர் மசாஜ் செய்வதற்காக ஸ்பாக்களுக்கு செல்வது வழக்கம். அப்படி மசாஜ் செய்யும் சில பெண்களுடன் பழக்கத்தில் இருந்துள்ளார். அண்மையில் அவருக்கு பழக்கமான இளம்பெண் மூலம் வேறொரு பெண் ஒருவர் அறிமுகமாகியுள்ளார். அந்த பெண்ணிடம் மசாஜ் கிடைக்குமா என்று சார்லஸ் சபலத்துடன் கேட்க தான் சொல்லும் இடத்துக்கு வாங்க சகலமும் கிடைக்கும் என்று ஆசை தூண்டிலை வீசியுள்ளார் அந்த பெண். மேலும் சூளைமேடு இளங்கோவடிகள் தெருவில் உள்ள சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வாங்க என அந்த இளம்பெண் அழைத்துள்ளார். இதனை நம்பி கடந்த இருபத்தொன்பதாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் சார்லஸ் அங்கு சென்றார். அறைக்குள் தான் ஆசைப்பட்ட மாதிரியே வெள்ளையா ஒரு பொண்ணு நின்றதை பார்த்ததும் பெருச்சாளிக்கு பெரிய கருவாடு கிடைத்த மாதிரி அறையை தாழிட்டுக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகியிருக்கிறார் சார்லஸ். அங்கிருந்த வெள்ளைக்கார பெண்ணை நெருங்கிய அடுத்த நொடி அறையில் கிடந்த கட்டிலுக்கு அடியில் இருந்து இரண்டு நபர்கள் வெளியே வந்துள்ளனர். யாருடா இந்த முரட்டு பசங்க என்று சார்லஸ் சுதாரிப்பதற்குள் அவர்கள் இருவரும் சேர்ந்து தொழிலதிபர் சார்லஸை கடுமையாக தாக்கி அவர் கழுத்தில் அணிந்திருந்த பத்து சவரன் தங்கச் சங்கிலி, கையில் அணிந்திருந்த பத்து சவரன் தங்க பிரேஸ்லெட், பத்தாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை பறித்துள்ளனர். மேலும் கூகுள் பே மூலமாக சார்லஸின் செல்போனில் இருந்து நாற்பது ஆயிரம் ரூபாய் பணத்தை தங்கள் கூகுள் பே கணக்கிற்கு மாற்றியுள்ளனர். அவமானத்துக்கு பயந்து தொழிலதிபர் சார்லஸும் இதனை வெளியே சொல்ல மாட்டார் என்று நினைத்து அவரை மிரட்டி விரட்டியுள்ளனர். வீட்டிற்கு சென்று சில நாட்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி தவித்துள்ளார் சார்லஸ். ஒரு கட்டத்தில் நீங்கள் அணிந்திருந்த நகைகள் எங்கே என்று அவரது மனைவி கேட்ட உடன் சார்லஸ் தனக்கு நடந்தவற்றை மறைக்காமல் மனைவியிடம் தெரிவித்துள்ளார். தனது கணவருக்கு நம்பிக்கையூட்டிய அவரது மனைவி கணவரை போலீசில் புகார் அளிக்க அறிவுறுத்தியுள்ளார். இதையடுத்து சார்லஸ் சூளைமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறப்படுகின்றது.
சார்லஸின் செல்போனில் இருந்த கூகுள் பே அக்கவுண்டில் இருந்து தனது அக்கவுண்டுக்கு நாற்பது ஆயிரம் ரூபாய் பணத்தை மாற்றியதை வைத்து அந்த செல்போன் எண்ணுக்கு சொந்தக்காரரான நவீன் என்பவரையும் ஆசை அழைப்பு விடுத்து சார்லஸருக்கு ஆப்பு வைத்த கோடம்பாக்கத்தை சேர்ந்த ரேகா என்ற அறுபது வயது பெண்மணியையும் தென்காசியில் வைத்து போலீசார் சுற்றி வளைத்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தது. தோழி மூலம் அறிமுகமான சார்லஸ் நல்ல வசதியான நபர் என்பதால் அவரை அழைத்து பணம் பறிக்க திட்டமிட்ட ரேகா சம்பவத்தன்று கூட்டாளிகளான கோகுலகிருஷ்ணன், ஆண்ட்ரியா தம்பதியுடன் இணைந்து தொழிலதிபர் சார்லஸை வரவழைத்து மிரட்டி நகை பணத்தை பறித்தது தெரியவந்தது. அவசர உதவிக்கு ஐநூறு ரூபாய் கேட்ட பாவத்துக்கு ஆயிரம் ரூபாய் தருவதாக வீட்டிற்கு அழைத்து பேரன் நவீனையும் இந்த கொள்ளை சம்பவத்தில் சிக்க வைத்திருக்கிறார் பாட்டி ரேகா என்றனர் போலீசார். ரேகா, நவீன் ஆகிய இருவரையும் கைது செய்து இரண்டு லட்சத்து எண்பத்தைந்து ஆயிரம் ரூபாயை பறிமுதல் செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். அதற்குள்ளாக சார்லஸிடம் பறித்த நகைகளை விற்று பணமாக்கி நான்கு பேரும் பகிர்ந்து கொண்டது போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவத்தில் போலீசாரால் தேடப்படும் கோகுலகிருஷ்ணன், ஆங்கிலோ இந்தியனான அவரது மனைவி ஆண்ட்ரியா ஆகிய இருவரும் இதனை ஒரு தொழிலாகவே செய்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சபல் புத்தி கொண்டவர்களை குறிவைத்து ஆண்ட்ரியாவின் கவர்ச்சியான புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஆசை காட்டி தனிமையான இடத்திற்கு வரவழைத்து பணம் பறிப்பதை வாடிக்கையாக செய்து வருவதாக சுட்டிக்காட்டிய போலீசார் கோகுலகிருஷ்ணன் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் இது போன்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் சார்லஸின் மனைவி தனது கணவனுக்கு தைரியமூட்டியதால் அவர் துணிச்சலாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுபோன்று நகையும் பணத்தையும் பறிகொடுத்துவிட்டு அவமானத்துக்கு அஞ்சி வெட்கப்பட்டு புகார் அளிக்காமல் இருப்பவர்கள் ஏராளம் என்று கூறும் போலீசார் கூடுமானவரை இது போன்ற ஆசை அழைப்புகளை நம்பிச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், நகை விற்கின்ற விலையில் நாணயம், நம்பிக்கை எல்லாம் மலையேறிவிட்டது. அதனால் யாரையும் நம்பிச் செல்வது சரியாக இருக்காது, வழிப்பறிகள் நிகழ நாமே வழிவகுத்துக் கொடுத்துவிடக்கூடாது என்றும் எச்சரிக்கின்றனர். ரிச் கேர் கிடைக்கும் என்ற ஆசையில் சென்று தொழிலதிபர் சார்லஸ் மொத்த நகையையும் பறிகொடுத்துவிட்டு அம்போவென நிற்கிறார். அவசர தேவைக்கு ஐநூறு ரூபாய் வாங்க சென்ற இடத்தில் கூடுதலாக பணம் கிடைக்கிறது என்ற உடன் பேராசையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதால் அனிதா ரேகாவுடன் சேர்ந்து ஜவுளிக்கடை ஊழியர் நவீனம் கம்பி எண்ணும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். ஆதங்கத்தில் செய்தாலும் ஆசையில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.